ஒரு ஊதுபத்தி ஏற்றிக்கிறங்க. அதையும் இந்த பழத்துல காம்பு கிட்ட குத்தி வச்சுங்க. மணி போரும்பா, மணி போருண்டா. எல்லாரும் தண்ணீரை தொட்டு கையை தொடச்சிக்கிண்டு கொஞ்சம் உதிரி பூக்கள், கொஞ்சம் மஞ்சள் அரிசி, இது ரெண்டையும் கையில் எடுத்துங்க. விளக்கு ஏற்றினவங்க உதிரி பூவும் மஞ்சள் அரிசி எடுத்துங்க. உங்களுடைய பாவடை, புடவை, தாவணி எல்லாத்தையும் பாதுகாப்பாக, உடைமைகளை பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. உதிரி பூக்களையும் மஞ்சள் அரிசியும் சேர்த்து கையில் எடுத்துட்டு ரெண்டு கையும் கும்பிட்டுங்க. இப்போ அந்த குத்து விளக்குடைய தீபத்தில் அம்பாளை வரவேற்க போகிறோம். அப்போ நம்ம கூப்பிட்ட உடனே அவங்க வரப்போகிறாங்கல்ல, அப்படித்தானே அர்த்தம் அது? அப்படியா? அப்படி அர்த்தம் இல்லை. ஏற்கனவே அங்கே தான் இருக்காங்க. நம்ம அவங்க வந்து இருக்கிறவங்கள வாங்கன்னு கூப்பிட போகிறோம். நம்ம வீட்டு வாசலுக்கு வந்தவங்களை என்ன பண்ணுவோம்? வாங்கன்னு கூப்பிடுவோம். வராதவங்களை எப்படி வாங்கன்னு கூப்பிட முடியும்? முடியாது இல்லையா? அப்போது கடவுள் ஏற்கனவே இருக்கிறதுனால தான் அவங்க சக்தியை நம்மளால உணர முடியும். அதனால தான் நம்ம வந்து இறைவன் இருக்கிறாருங்கிற நம்பிக்கை. வந்த வினையகற்றி மகாபாகியம் தந்தருளவே எங்கள் அருகிருந்து காப்பாற்றும் அம்மா. பெட்டி நிறைய பூஷணங்கள் தாருமம்மா. பட்டி நிறைய பால் பசுவை தாருமம்மா. அல்லும் பகலும் எங்களை காப்பாற்றும் அம்மா. மகாபாகியம் தந்தருளி இந்த திருவிளக்கு பூஜையிலே ஒளியே வடிவாய் வீற்றிருந்து 16 செல்வங்களையும் கொடுத்தருளி அனுகிரகிப்பாய், அருளி செய்வாய். அன்னையே, முத்துமாரி தாயே, இந்த ஆடி திருவிழாவிலே விளக்கேற்றி உன்னை வழிபாடு செய்வதிலே அகமகிழ்கின்றோம். எல்லோரும் விடையினா சாமி அம்பாள் ஊர்வலம் வராங்க இல்லையா, காலம் போற்றிவோம், போற்றிவோம், போற்றிவோம். அந்த குத்துவிளக்குடைய பாதத்துல பூ மஞ்சள் அரிசியெல்லாம் போட்டுருங்க. அம்பாள் வந்தாச்சு, அம்பாளுடைய பாதத்துல அந்த அரிசி போட்டுட்டோம். நீங்க ஏன் பாதத்துல போடுறீங்க? ஏன் பெரியவங்களை பாதத்துல தொட்டு கண்ணில் வச்சுக்க சொல்றாங்க? அவங்க கையை தொட்டு கண்ணில் வச்சுக்கலாம்ல, அவங்க தலையை தொட்டு கண்ணில் வச்சுக்கலாம்ல, அவங்க மூக்கு தொட்டு கண்ணில் வச்சுக்கலாம்ல, ஏன் காலை தொட்டு கண்ணில் வச்சுக்கிறோம்? பெரியவங்க பேர். இன்னைக்கு ஏன் அதுக்கு அர்த்தம் சொல்றேன் சொல்லுங்க பாப்போம். இன்னைக்கு பிரதோஷம். அந்த ரிஷப வாகனம் என்ன பண்றது? உணர்ச்சிகளை வெளிப்படுத்த வெளிப்படுத்த என்ன ஆயிடும்? உடம்பு அதிகமான சூடாயிடும். அப்ப நம்ம என்ன பண்ணக்கூடாது? வகுத்தபடி வாழணும். பார்க்கிறதா இருந்தாலும் சரி, கேட்கிறதா இருந்தாலும் சரி, மோந்து நுகர்றதா இருந்தாலும் சரி, அல்லது உணவு சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, தூங்குறதா இருந்தாலும் சரி, குளிக்கிறதா இருந்தாலும் சரி. இப்போ ஒரு கண்ணாக்குள்ள இறங்கி குளிக்கணும்னு வச்சுங்களேன், ஒரு
முடியாதவங்க குங்குமத்தை கீழே வச்சுட்டு பக்கத்துல இருக்கலாம், எந்த தப்பும் கிடையாது.
சொல்லக்கூடாது, சத்தம் போட்டு பண்ணணுங்கிறது இல்லை. ஆனா உட்கார்ந்து உட்கார்ந்து வலியை பொறுத்து பழகிட்டீங்கன்னா அந்த வலி ஓடி போயிடும். ஆனா உட்காராமலே வலிக்குங்கிறே உட்கார மாட்டேன். உடம்புக்குள்ள இருக்கு இல்லையா, இது எதுவுமே ஜாயிண்ட் இல்லாதது. அதாவது ஒரு மரம் இருக்குன்னா இதுக்கு ஒரே வேர் இருக்கும் எல்லா இடத்துலையும். உடம்புக்குள்ளேயும் வேர் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா எந்த இடத்துலையும் தொடர்பு இருக்காது. ரத்தத்தாலையும் மஜ்ஜையினாலையும் அது சுத்தி பாதுகாக்கப்பட்டிருக்கும். ஆகையினால நீங்க ஒவ்வொரு உறுப்பையும் நீங்க வந்து ஆதிலட்சுமி நமஹ. நான் ஆதிலட்சுமி சொல்றது இல்லை. ஏன் உங்களுக்கு சொல்ல வேண்டாம்னு சொல்றேன்னா, நான் சொல்றதை நீங்க கருத்துல கொள்ளணுங்கிறதுக்காக. நீங்க மந்திரமா வெறுமனே சொல்லிட்டீங்கன்னா அது புரியாது உங்களுக்கு. ஆகையினால நீங்க ஓம்னு மட்டும் சொல்லுங்க. நான் மந்திரம் சொல்றேன், நமஹான்னு சொல்லிடுறேன். இந்த குங்குமத்தை வாயில தனலட்சுமி நமஹ, தானியலட்சுமி நமஹ, சந்தானலட்சுமி நமஹ, சௌபாகியலட்சுமி நமஹ, வீரலட்சுமி நமஹ, ஹிருதயாய நமஹ, வீரமாத்ரே நமஹ, விசாலாட்சி நமஹ, பிரகத்பாயை நமஹ, மனோன்மன்யே நமஹ, விமானஸ்தாயை நமஹ, பஞ்சசங்கோபகாரிண்யே நமஹ, சாஸ்வத்யை நமஹ, தனாயை நமஹ, தனசுதாயை நமஹ, தன்யாயை நமஹ, தர்மிண்யே நமஹ, தர்மவர்த்தின்யே நமஹ, லோகாதீதாயை நமஹ, குணாதீதாயை நமஹ, சர்வாதீதாயை நமஹ, சமாத்மிகாயை நமஹ, பாலாயை நமஹ, வீராயை நமஹ, சுவாசினி நமஹ, சுவாசினி அக்ஷர பிரியனாயை நமஹ, ஆசோபனாயை நமஹ, சுத்தமானசாயை நமஹ, பிந்து தர்ப்பண சம்ருத்தாயை நமஹ, பூர்வஜாயை நமஹ, திரிபுராம்பிகாயை நமஹ, அனகாயை நமஹ, அச்சுதஜாய ஸ்ரீ சக்கரராஜ நிலையாயை நமஹ, ஸ்ரீமதி திரிபுர சுந்தர்யை நமஹ, ஸ்ரீ சிவாயை நமஹ, ஸ்ரீ சிவசக்தி ஐக்கிய ரூபிண்யே நமஹ, லலிதாம்பிகாயை நமஹ, இச்சாசக்தி நமஹ, கிரியாசக்தி நமஹ, ஞானசக்தி நமஹ, பராசக்தி நமஹ.
குங்குமம் வச்சுங்க கையில, மலர்களாலே அர்ச்சனை பண்ணிக்கலாம். குங்குமத்தை பூஜை பண்ணவங்க மலர்களாலே பண்ணிக்கலாம். இப்ப நான் சொல்றதை வாங்கி முழுமையாவே நீங்க சொல்லலாம். சரியா? முழுமையா சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்றங்கிறது இப்ப கொஞ்சம் அர்த்தமாயிடும். ஏன்னா நான் தமிழ்ல சொல்ல போறேன். அதை நான் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுப்பேன், தானத்தோட வாழ்வேன், அதை தர்மமா செய்வேன். தானம் பண்றதுக்கும் தர்மம் பண்றதுக்கும் வித்தியாசம் தெரியுமா உங்களுக்கு?